அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பெருமாள் பாடல். ஸ்ரீரங்கநாயகனை தினம் வேண்டி தொழுதால் மண்ணுலகே வைகுண்டம் அல்லவா. ஸ்ரீரங்கநாயகனை தினம் வேண்டி தொழுதால் மண்ணுலகே வைகுண்டம் அல்லவா. திருமகள் அருளுடன் செல்வங்கள் பெருகிடும், மனதினில் நினைப்பது செயலென தொடங்கிடும், வேதங்களும் வாழ்த்துகின்ற வேங்கடத்தவா, நின் பாதங்களை சரணடைந்தேன் ரங்கநாயகா. ஜெய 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 கோவிந்தா. ஸ்ரீ ஹரி ஹரி ஜெய ஹரி ஹரி கோபாலா. ஸ்ரீ ஜெய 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 கோபாலா. ஸ்ரீ ஹரி ஜெய ஹரி ஹரி வைகுந்தா. ஸ்ரீரங்கநாயகனை தினம் வேண்டி தொழுதால் மண்ணுலகே வைகுந்தம் அல்லவா. ஸ்ரீரங்கநாயகனை தினம் வேண்டி தொழுதால் மண்ணுலகே வைகுண்டம் அல்லவா. ஒளி சிந்தும் அவன் கண்கள் அருள் சிந்துதே, அவன் அன்பு விலகாமல் துணையாகுதே. ஒளி சிந்தும் அவன் கண்கள் அருள் சிந்துதே, அவன் அன்பு விலகாமல் துணையாகுதே. தினமுனை தொழுதாலே கவலைகள் தெரியாதே, அள்ளி அள்ளி குறையாமல் அருள் தரும் பெருமாளே. தினம் தினம் தினமுனை தொழுதாலே கவலைகள் தெரியாதே, அள்ளி அள்ளி குறையாமல் அருள் தரும் பெருமாள். நீயே என் தெய்வம் ஆளும் அருள் தெய்வம், நீயே என் தெய்வம் ஆளும் அருள் தெய்வம். தலைமுடி தன்னை விரும்பிடும் எங்கள் மலை மன்னவா, மடி மணிமுடியினை தருகின்ற நல்ல மனம் அல்லவா. ஜெய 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 கோவிந்தா. ஸ்ரீ ஹரி ஹரி ஜெய ஹரி ஹரி வைகுந்தா. ஜெய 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 கோபாலா. ஸ்ரீ ஹரி ஜெய ஹரி ஹரி வைகுந்தா. ஸ்ரீரங்கநாயகனை தினம் வேண்டி தொழுதால் மண்ணுலகே வைகுண்டம் அல்லவா. மண்ணுலகே வைகுண்டம் அல்லவா. வயலூரின் வேல்முருகன் அருகாமையில் மயிலோடு விளையாடும் எழில் காண்கிறாய். வயலூரின் வேல்முருகன் அருகாமையில் மயிலோடு விளையாடும் எழில் காண்கிறாய். உச்சிமலை விநாயகன் மெச்சிதினம் புகழ்வானே, சமயபுர மகமாயி அன்றுமென்றும் அன்றுமென்றும் நெழில்வானே.
காவிரியின் ஓரம் கோவில் ஸ்ரீரங்கம் அருள் தருகின்ற அழகிய திருத்தலம் அல்லவா. கண் உறக்கம் உனக்கொரு எழில் தவம் அல்லவா. ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீஹரி ஜெய ஹரி ஹரி வைகுந்தா. ஜெய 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 கோபாலா ஸ்ரீஹரி ஹரி ஜெய ஹரி ஹரி வைகுந்தா. ஸ்ரீரங்கநாயகனை தினம் வேண்டி தொழுதாலே மண்ணுலகம் வைகுண்டம் அல்லவா. ஸ்ரீரங்கநாயகனை தினம் வேண்டி தொழுதாலே மண்ணுலகம் வைகுண்டம் அல்லவா. நன்றி, வணக்கம்.